இதை எல்லா முதல்வரும் செய்கிறாங்க. காவலர் மீது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் அவங்கள நிற்க வைக்கிறீங்களா, கொடூர வெயிலில் நிற்க வைக்கிறீங்களா? இவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க அந்த குழந்தைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சியை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே என்ன மனநிலையில் எவ்வளோ சந்தோஷம் வந்திருப்பாங்க. இப்போ ஒரு நொடி பொழுதில் எல்லாத்தையுமே இது பண்ணி இந்த மரணத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுது திமுக அரசு. எவ்வளோ கேவலமாக இருக்குது எனக்கு அதை பார்க்குறதுக்கு. என்ன இந்த கொலையில் இவ்வளோ கொலை நடந்திருக்கு. இது வந்து கொலை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இது வந்து பழியெலாம் கிடையாது, விபத்துலாம் இதெல்லாம் கிடையாது. ஒரு அரசின் அலட்சியம் எவ்வளோ கேவலமானது இருந்தது அப்படிங்கிறத இந்த இதில் பார்க்கலாம். அவருடைய ஒவ்வொரு கூட்டத்துலேயும் எவ்வளோ க்ரௌடு திரள்தாங்க, இவ்வளோ ரசிகர்கள் வர்றாங்க.
உங்களுக்கு தெரியும்.
அதை பார்க்கும்போது ஒரு காவல்துறை, அது யார் கூட்டமாகவும் இருக்கட்டுங்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டமாக இருக்கட்டும், seeman கூட்டமாக இருக்கட்டும், யாரோட எந்த வெங்காய கூட்டமாக இருக்கட்டும், ஒரு அரசு என்ன பண்ணும்? நீ ஆட்சியாளர் தானே, நீ மக்களுக்காக நிற்கிறவன் தானே, மக்கள் உன்னை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்கல்ல, நீ மக்கள்கிட்ட பாகுபாடு இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் தானே நீ வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் திமுக karur இல் நடத்துனீங்கல்ல, போட்டிங்களே மீம்ஸ் இது போட்டிங்கல்ல, ரீல்ஸுக்காரண்ட இன்ஃப்ளூயன்சர்கிட்ட காசை கொடுத்து போட வச்சிங்கள, ஒன்றரை லட்சம் சேரு ஒரு லட்சம் சேர் கொடுத்து ஒன்றரை லட்சம் கூட்டம் karur இல் தரமான சம்பவம் தரமான சம்பவம்னு போட்டிங்களே, கடைசியில் தான் அந்த தரமான சம்பவம் போல. உங்கள் கூட்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறீங்க? ஸ்டாலினும் துணை முதல்வர் udhayanidhi யும் நீங்கள் போகிறீங்கன்னா ரோடு முழுக்க எவ்வளோ காவலர்களை அவ்வளோ வெயிலில் நிறுத்துறீங்க. இதை எல்லா முதல்வரும் செய்கிறாங்க. முதல் ஸ்டாலின் மட்டும் இல்லை, எடப்பாடி வந்தாலும் சரி, அந்த நாட்காலில் உட்கார அத்தனை பேரும் செய்கிறீங்கல்ல. அந்த காவலர் மீது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் அவங்கள நிற்க வைக்கிறீங்களா, கொடூர வெயிலில் நிற்க வைக்கிறீங்களா? நேற்று அந்த கூட்டத்தில் ஏன் வந்து அவ்வளோ காவலர்கள் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா ஒரு அரசுக்கும் உளவுத்துறைக்கும் தெரியணுமா தெரியக்கூடாதா? ஒரு ஆட்சி நடத்துகிறீங்க நீங்கள், என்ன சினிமா ஷூட்டிங்கா? ஆட்சி நடத்துகிறீங்க நீங்கள். இவ்வளோ வே இவ்வளோ கேவலமாக வந்து இந்த இந்த சாவுகளுக்கு வந்து இது ஒரு விபத்து அப்படின்னா கூட இந்த சாவுகளுக்கு அரசு மிக மிக முக்கியமாக பொறுப்பேற்கணும்.